Welcome to Gokul Thulasi kitchen. 30 நாள் 30 சட்னியில் இன்னைக்கு 7வது நாள் சட்னி நம்ம பார்க்க போகிறோம். அது கோவக்காய் சட்னி பண்ண போகிறோங்க. அதுக்கு கோவக்காய் ஒரு அரை கப்பு 100 கிராம் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு 5 காஞ்ச மிளகாய், ஒரு ஸ்பூனு உளுத்தம்பருப்பு, ஒரு கைப்பிடி கொஞ்சோண்டு தேங்காய். கரெக்டாக. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச கோவக்காவை நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கணும். வதக்கிட்டு காட்டுறேங்க. இப்போ இந்த தேங்காவையும் போட்டு கொஞ்சம் வதக்கணுங்க. இந்த கோவக்காய் கூட போட்டுக்கலாம், இல்லை தனியாக கூட நீங்கள் வறுத்துக்கலாம். கோவக்காய் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம எடுத்து வச்ச உளுத்தம் பருப்பையும் அதில் போட்டுடணும். காஞ்ச மிளகாவையும் போட்டுடணும். அதையும் கொஞ்சம் வறுக்கணும். அது செவக்க வந்தோடனே எல்லாம் சேர்த்து மொத்தமாக அது இந்த உளுந்து செவக்கிறது வரைக்கும் வதக்கணும். நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த இதை எடுத்து ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கணும். ஆறின பிறகு அரைச்சிட்டு காட்டுறேங்க. சட்னி நல்லா ஆறிடுச்சுங்க. இதில் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்க வேண்டியதுதான். தேவையான அளவு உப்பும் போட்டுக்கிறேன். இது பாருங்க, சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. அரைச்சிட்டேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கிறேன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பாதி காஞ்ச மிளகாய் கொஞ்சம் தாளித்து இதை ஊற்றிடணும். அவ்வளோதாங்க சட்னி. தாளித்து ஊற்றிட்டேன். 30 நாள் 30 சட்னியில் 7வது நாள் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. கோவக்காய் சட்னி. இது சுகர் பேஷண்ட்டுக்கு சாப்பிட ரொம்ப நல்லதுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.